Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் இருபத்தி நான்கில் லூக்கா இரண்டாம் அதிகாரத்திலிருந்து தேர்வாக மொத்தம் பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. யோசேப்பு குடிமதிப்பெழுதப்படும்படி எந்த ஊருக்கு போனான்? Option A Nazareth, option B Bethlehem, option C Egypt, option D Galilee. சரியான விடை ஆப்ஷன் பி பெத்லகேம். வசன இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாம் வசனங்கள். கேள்வி எண் இரண்டு. மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்த வேளை எது? ஆப்ஷன் ஏ காலை, ஆப்ஷன் பி மத்தியானம், ஆப்ஷன் சி மாலை, ஆப்ஷன் டி ராத்திரி. சரியான விடை ஆப்ஷன் டி ராத்திரி. வசன இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று. கர்த்தரை புகழ்ந்து பேசியது யார்? Option A Simeon, option B மரியாள், ஆப்ஷன் சி யோசேப்பு, ஆப்ஷன் டி அன்னாள். சரியான விடை ஆப்ஷன் டி அன்னாள். வசன இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் நான்கு. இயேசு எத்தனை வயதிலேயே போதகர் நடுவில் அமர்ந்து அவர்களை வினாவினார்? ஆப்ஷன் ஏ பத்து, ஆப்ஷன் பி பதினொன்று, ஆப்ஷன் சி பன்னிரண்டு, ஆப்ஷன் டி பதிமூன்று. சரியான விடை ஆப்ஷன் சி பன்னிரண்டு. வசன இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம் முதல் நாற்பத்தி ஆறாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் ஐந்து. இயேசு வளர்ந்த ஊர் எது? Option A Nazareth, option B Bethlehem, option C Egypt, option D Capernaum. சரியான விடை ஆப்ஷன் ஏ நாசரேத். வசன இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு. அன்னாள் தீர்க்கதரிசி எந்த கோத்திரம்? ஆப்ஷன் ஏ யூதா, option B Asher, option C Dan, option D Naphtali.
சரியான விடை ஆப்ஷன் பி ஆசேர். வசன இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் ஏழு. உன் ஆத்துமாவையும் ஒரு டேஸ் உருவி போகும். ஆப்ஷன் ஏ ஈட்டி, ஆப்ஷன் பி பட்டயம், ஆப்ஷன் சி கத்தி, ஆப்ஷன் டி கேடயம். சரியான விடை ஆப்ஷன் பி பட்டயம். வசன இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் எட்டு. ஆவியின் ஏவுதலினால் தேவாலயத்துக்கு வந்தது யார்? ஆப்ஷன் ஏ அன்னாள், ஆப்ஷன் பி சகரியா, ஆப்ஷன் சி மரியாள், ஆப்ஷன் டி சிமியோன். சரியான விடை ஆப்ஷன் டி சிமியோன். வசன இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் முதல் இருபத்தி ஏழாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் ஒன்பது. சிமியோன் இஸ்ரவேலின் டேஸ் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். ஆப்ஷன் ஏ சமாதானம், ஆப்ஷன் பி மகிழ்ச்சி, ஆப்ஷன் சி ஆறுதல், ஆப்ஷன் டி சாந்தம். சரியான விடை ஆப்ஷன் சி ஆறுதல். வசன இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. தேவாலயத்தை விட்டு நீங்காதிருந்த விதவையின் வயது என்ன? ஆப்ஷன் ஏ எண்பது, ஆப்ஷன் பி எண்பத்தி இரண்டு, ஆப்ஷன் சி எண்பத்தி நான்கு, ஆப்ஷன் டி எண்பத்தி ஆறு. சரியான விடை ஆப்ஷன் சி எண்பத்தி நாலு. வசன இருப்பிடம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை எங்களுக்கு கமெண்ட்ல தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.